இந்த வீடியோவில் ஆசிரியர் தேர்வு வாரியம் UGTRB/BRTE exam result. So இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து மேஜர் வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 1 2 3 4 5 6 7 8 9 9 சப்ஜெக்ட் தமிழ்லேருந்து அப் டு ஜாக்ரஃபி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு 9 சப்ஜெக்ட் வந்து இருக்குது. ஸோ இந்த 9 சப்ஜெக்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் வந்து என்ன அப்படின்னா பாட்னி, அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜுவாலஜி, பாட்னி, ஜுவாலஜி, தென் அடுத்தது நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்ரஃபி. இந்த 3 சப்ஜெக்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாஸ் கேண்டிடேட்ஸ், அதாவது பாஸ் கேண்டிடேட்ஸ் பார்த்தீங்கன்னா பாட்னியில் 357, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் ஆஃப் வேக்கன்சி 202. ஓகேவா? ஸோ நீங்கள் தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டில் வந்து நீங்கள் பாஸ் பண்ணாவே உங்களுக்கு நீங்கள் பாஸ் பண்ணிவிட்டு மார்க் ஓரளவு நீங்கள் ஸ்கோர் பண்ணியிருந்தாவே கண்டிப்பான வாய்ப்புகள் கண்டிப்பாக வந்து கன்ஃபார்மாக உங்களுக்கு இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா ஜுவாலஜியில் பார்த்தீங்கன்னா 458, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 458 பாஸ் கேண்டிடேட்ஸ். அதே மாதிரி வேக்கண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 196 வேக்கன்ட்ஸ் வந்து உங்களுக்கு இருக்குது. ஸோ அதுவுமே ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். அதே மாதிரி ஜாக்ரஃபி, இப்போ ஜாக்ரஃபியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 182, அதே மாதிரி 182 கேண்டிடேட்ஸு, நம்பர் ஆஃப் வேக்கன்சி பார்த்தீங்கன்னா 171. ஸோ இதுதான் வந்து ஜாக்ரஃபியும் பாட்னியும் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஜாக்ரஃபி தான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து நியர்பை இருக்குது. 182 கேண்டிடேட்ஸு, வேக்கண்ட் 171. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் கண்டிப்பாக நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பான வாய்ப்புகள் வந்து கன்ஃபார்மாக சிவி லிஸ்ட்டு போஸ்டிங் வந்து கன்ஃபார்மாக உண்டு ஜாக்ரஃபி. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா பாட்னி. பாட்னியில் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 357 கேண்டிடேட்ஸ், வேக்கண்ட் வந்து 202, 357 வேக்கண்ட் வந்து 202. ஸோ ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 150 பேர் வந்து அதிகமாக இருக்கிறாங்க. அந்த 150 பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிவி லிஸ்ட்டுக்குமே வருவாங்க. இந்த 150 பேர் 357 பேருமே வந்து பார்த்தீங்கன்னா சிவி லிஸ்ட்டு கன்ஃபார்மாக அழைக்க. இது தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் வந்து பாஸ் பண்ணியிருந்தாங்க. 357 பேரும் வந்து பார்த்தீங்கன்னா சிவி லிஸ்ட்டுக்கு வருவாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுவாலஜி. ஸோ இந்த சுவாலஜி கேண்டிடேட்டும் கண்டிப்பாக வந்து சிவி லிஸ்ட்டு எல்லாருமே வருவாங்க. ஸோ அதான வேக்கண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து 190 தான். ஆனால் பட் இதில் வந்து ஓரளவு நீங்கள் மார்க் 80 மார்க் மேலே வாங்கியிருந்தாவே கண்டிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ரெண்டு பாட்னி அண்ட் சுவாலஜி ரெண்டுலேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 80 மார்க் மேலே நீங்கள் ஸ்கோர் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா தாராளமாக வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு கட் ஆஃப் வந்து நியர்பை வந்துடும். அதே மாதிரி வந்து போஸ்டிங் வந்து உங்களுக்கு கன்ஃபார்மாக கிடச்சிடும். அந்த 3 சப்ஜெக்ட் மட்டும் ரொம்ப ஒரு டாப்பில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்ரஃபி தான். ஜாக்ரஃபி, அதுக்கடுத்து வந்து பாட்னி, அதுக்கப்புறம் சுவாலஜி. ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நியர்பை போஸ்டிங் லெவலில் தான் நம்பர் ஆஃப் கேண்டிடேட்ஸ் லெவல் நம்மளுக்கு இருக்குது. சரிங்களா? ஜஸ்ட் பாஸ் அண்ட் அட்டன். ஓகேவா? அதாவது Tamil eligible test pass plus உங்களுக்கு இந்த எக்ஸாம், அந்த எக்ஸாம் நீங்கள் அட்டன் பண்ணியிருந்தா, அட்டன் பண்ணி நீங்கள் பாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா தமிழ் எலிஜிபிள் பாஸ் கேண்டிடேட்ஸ் உங்களோட மார்க்கை வந்து ஓரளவு நீங்கள் வந்து இருந்தாவே வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்ரஃபிலாம் வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் ஸ்கோர் பண்ணிடலாம். ஸ்கோர் பண்ணுறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிவி லிஸ்ட்டு முடிச்சு போஸ்டிங்கே வந்து உங்களுக்கு கம்பல்சரி வந்து கிடைக்க வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ஸோ இது ரொம்ப இந்த மூணு சப்ஜெக்ட்டும் ஆல்ரெடி இங்கிலீஷ் பற்றி நம்ம சொல்லியிருக்கோம். ரிமைனிங் சப்ஜெக்ட் பற்றி நம்ம தொடர்ந்து அடுத்த வீடியோவில் வந்து சொல்லுவோம். தமிழும் அதே மாதிரி மேக்ஸு, ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, ஹிஸ்ட்ரி, இந்த மூணு சப்ஜெக்ட் தான். இங்கிலீஷ் பற்றி நம்ம டீட்டெயில்டாக வந்து விளக்கத்தோட வந்து எவ்வளோ ரேஞ்சில் இருக்காங்க அப்படின்னு சொன்னால் Tamil, maths, physics, chemistry, history. ஓகேவா? ஸோ அந்த ரிமைனிங் இருக்கிற ஒரு 1 2 3 4 5 சப்ஜெக்ட் பற்றி நம்ம சொல்லணும். ஏன்னா ஆல்ரெடி இங்கிலீஷ் கம்ப்ளீட்டடு. இப்போ மூணு சப்ஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா அப்படின்னா அதில் கட் ஆஃபே நம்ம ப்ரெடிக்ட் பண்ணி சொல்லணும் கிடையாது. எல்லாருமே வந்து சிவி லிஸ்ட்டுக்கு வருவீங்க கண்டிப்பாக மூணு சப்ஜெக்ட்லேயுமே. ஸோ ரிமைனிங் சப்ஜெக்ட் இருக்க 5 சப்ஜெக்ட் பற்றி நம்ம டீட்டெயில்டாக வந்து அனலைஸ் பண்ணி எவ்வளோ ரேஞ்சில் இருக்காங்க அப்படின்றத, எவ்வளோ மார்க் ஃபஸ்ட் மார்க்கு, எவ்வளோ ரேஞ்சில் வந்து கேண்டிடேட்ஸ் இருக்கிறாங்க, பாஸ் கேண்டிடேட்ஸ், அதாவது தமிழ் எலிஜிபிள் பாஸ் கேண்டிடேட்ஸ், அதை பற்றின தகவலுமே நம்ம டீட்டெயில்டாக வந்து அடுத்த வீடியோவில் வந்து கொடுக்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும், ஒரு இன்ஃபர்மேட்டிவ் ஒரு மெசேஜாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக அப்படி இருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி ஆல் பண்ணுங்க. அப்புறம் ஒரு விஷயம் நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.